தமிழ்நாட்டின் முதல் பழங்குடியின பெண் சிவில் நீதிபதி ஆயிருக்காங்க. அவங்கள பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். திருவண்ணாமலை மாவட்டத்துல புலியூர் அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்கு. இது ஜவ்வாது மலையில வரக்கூடிய ஒரு கிராமமா இருக்கு. மலை கிராமங்கள் அப்படிங்கிறது நம்மள மாதிரி சாதாரண வசதிகள், எளிமையா கிடைக்கக்கூடிய வசதிகள் கூட அவங்களுக்கு எட்டாக்கனியாக இருக்கக்கூடிய ஒன்று. பல கிராமங்கள்ல சாலை வசதிகள் இருக்காது, பள்ளிக்கூடங்கள் பக்கத்துல இருக்காது, அடிப்படை வசதிகள் இருக்காது. இப்படிப்பட்ட கிராமங்களிலிருந்து பள்ளிக்கூடத்துக்கு போய் பள்ளிக்கல்வி படிக்கிறதே மிகப்பெரிய சேலஞ்சா இருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு பின்தங்கிய மலை கிராமத்தில் பிறந்தவர் தான் sripathy. இவங்க அவங்களுடைய அம்மாவின் உதவியோடு அவங்க அம்மா பிறந்த ஊருக்கு போறாங்க. இவங்க பிறந்தது ஜவ்வாது மலை, அவங்க அம்மாவினுடைய ஊர் என்பது ஏலகிரி பகுதியில் இருக்கு. அந்த ஊருக்கு போய் அங்கிருந்த ஒரு அரசு பள்ளியில தன்னுடைய ஆரம்ப கல்வியை முடிச்சு அதன் பிறகு உயர்கல்வி வரைக்கும் போய் அவங்களுக்கு கல்வி மேல இருந்த ஆர்வம் அப்படிங்கிறது சின்ன வயசுல இருந்து அவங்க இன்னைக்கு அடைந்திருக்க இடம் வரை குறையவே இல்லை. படிப்பு மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றும். நம்ம இங்கிருந்து மேலே போனோம் அப்படின்னா படிப்புங்கிற ஏணி மட்டும்தான் நமக்கு உதவும் அப்படிங்கிறத ரொம்ப சரியா புரிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய பள்ளி நாட்களை அழகா பயன்படுத்தி அதன் பிறகு உயர்கல்விக்கும் வந்திருக்காங்க. பிஏபிஎல் முடிச்சு அவங்களுடைய கனவான நீதிபதி அப்படிங்கிற இருக்கையை நோக்கி நகர்ந்திருக்காங்க. இதுக்கு இடையில அவங்க சந்திச்ச இடர்பாடுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் நஞ்சம் இல்லை. ஒரு பக்கம் படிச்சுக்கிட்டே இருக்காங்க, அவங்க கனவை நோக்கி போய்கிட்டே இருக்கும்போது திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் அவங்களுக்கு சொல்லப்படுது. திருமணமும் பண்ணிக்கிறாங்க. திருமண வாழ்க்கைக்கு பிறகும் அவருடைய கனவை விடாம துரத்திருக்காங்க. ஒரு பக்கம் அவங்களுடைய குடும்ப சூழல், இன்னொரு பக்கம் திருமண வாழ்க்கை, அதனுடைய பொறுப்புகள், அதே நேரத்தில் டிஎன்பிஎஸ்சி தேர்வுக்கும் தயாராகணும். இப்படி அவங்களுடைய பல பிரச்சனைகளையும் கடந்து அவங்க கனவை நோக்கி நகர்ந்திருக்காங்க. கடந்த ஆண்டு டிஎன்பிஎஸ்சி தேர்வு நடக்க போகுது. தேர்வு தேதி அறிவிச்சிட்டாங்க. அந்த நேரத்தில் தான் அவங்களுடைய பிரசவ தேதியும் வருது. பிரசவத்துக்கு போறதா, குழந்தை பெற்றுக்கிறதா, இன்னொரு பக்கம் தேர்வு எழுத முடியுமா அப்படிங்கிற பல குழப்பங்கள், என்ன பண்றதுனே தெரியல. இந்த நேரத்துல தான் அவங்களுடைய கணவருடைய அர்ப்பணிப்பு உணர்வையும் சொல்றாங்க. அவரும் தன்னுடைய மனைவி அவங்க ஆசைப்பட்ட மாதிரி நீதிபதி ஆகணுங்கிறதுக்காக எல்லா உதவிகளையும் செஞ்சிருக்காரு. பிரசவ தேதி வருது, குழந்தையும் பிறக்குது. கரெக்டா குழந்தை பிறந்து ரெண்டு நாள் கழிச்சு சென்னையில தேர்வு. திருவண்ணாமலையிலிருந்து சென்னைக்கு வரணும். மருத்துவர்கிட்ட போய் கேட்கறாங்க, என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல. இத்தனை வருஷ கனவு, எப்படியாவது நீதிபதி ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட ஒரு டாக்டர் போய் கேட்குறாங்க. டாக்டரோட அட்வைஸுக்கு பிறகு ஒரு காரை ஏற்பாடு பண்ணி ரொம்ப பாதுகாப்பாக அவங்களுடைய கணவர் உள்ளிட்ட அவங்க குடும்ப உறுப்பினர்கள் உதவியோட திருவண்ணாமலையிலிருந்து சென்னைக்கு வந்து அத்தனை வழிகளோடும், பொதுவாகவே சொல்லுவாங்க ஒரு பிரசவத்துக்கு பிறகு பெண்களுடைய உடல்நிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். சில மாதங்கள் இல்லை சில வருடங்கள் கூட ஆகும் அவங்க இயல்பு நிலைமைக்கு திரும்புறதுக்கு. ஆனால் குழந்தை பிறந்த இரண்டே நாளில் சென்னைக்கு வந்து மன உறுதியோட தேர்வு எழுதுறாங்க. தேர்வு எழுதி ஓராண்டுக்கும் மேலே காத்திருக்கிறாங்க. சமீபத்தில் தேர்வு முடிவுகள் வருது. அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே அந்த தேர்வில் தேர்ச்சி பெறுறாங்க. இன்னும் ஒரு ஆறு மாத பயிற்சிக்கு பிறகு அவங்க சிவில் நீதிபதியாக ஒரு நீதிமன்றத்தில் உட்கார்ந்து வழக்குகளை விசாரிக்க போறாங்க, தீர்ப்பு கொடுக்க போறாங்க. இது எப்படிப்பட்ட மூமெண்ட்? ஒரு சாதாரண சென்னை நகரத்தில் இருந்தோ இல்லை பெரிய நகரங்களில் பெரிய வசதிகள் இருந்து படிக்க முடியாம சரியா படிக்காத மாணவர்கள் இருக்கும்போது எந்த ஒரு அடிப்படை வசதியும் இல்லை, குடும்ப பின்னணி கிடையாது, படிப்பை மட்டுமே நம்பி அவங்க ஒரு சாதாரண கிராமத்தில் தொடங்கி இன்னைக்கு தமிழ்நாட்டின் முதல் பழங்குடியின பெண் சிவில் நீதிபதியாக தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க. இன்னும் ஒரு ஆறு மாதம் பயிற்சி இருக்கு. இந்த பயிற்சி முடிந்த பிறகு அவங்க ஆசைப்பட்ட மாதிரி ஒரு நீதிமன்றத்தில் உட்கார்ந்து நீதிபதியாக அவங்க தங்களுடைய பணிகளை மேற்கொள்ள போறாங்க. இதுல எல்லோரும் பாராட்டக்கூடிய அம்சம் என்ன அப்படின்னா அவங்களுடைய மன உறுதி தான். படிச்சாங்க, ப்ரிப்பேர் பண்ணாங்க, எக்ஸாம் எழுதுனாங்கன்றதை தாண்டி அவங்களுடைய குடும்ப வாழ்க்கை ஒரு பக்கம், பிரசவத்துக்கு அப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு இவ்வளோ தூரம் டிராவல் பண்ணி வந்து எக்ஸாம் எழுதுறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதே நேரத்தில் அவங்களுடைய கனவுகளை புரிஞ்சுக்கிட்டு அவங்க சிறகடித்து உயர பறக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட அவங்க கணவரும் உடன் இருந்திருக்கிறார். சின்ன வயசுலேயே தாம் பிள்ளைக்கு படிப்பு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி படிப்புக்காக அவங்க எந்த ஊர் கல்யாணமாகி போனாங்களோ அங்கிருந்து தன்னுடைய சொந்த ஊருக்கே அவங்க அம்மா பொண்ணை கூட்டு வந்து ஒரு அரசு பள்ளியில படிக்க வச்சு அவங்களுடைய கனவுகளுக்கு பெரிய அளவுக்கு மேடை அமைத்து கொடுத்தது அவங்களுடைய தாயும் தான். தமிழ்நாட்டின் முதல் பழங்குடியின பெண் சிவில் நீதிபதினு சொல்லக்கூடிய sripathy, இவங்களுக்கு இருபத்தி மூணு வயசு தான் ஆகுது. இருபத்தி மூணு வயசுல இவங்க நீதிபதி ஆயிருக்கிறது சாதனையா, இல்லைன்னா பழங்குடியின சமுதாயத்திலிருந்து முதல் சிவில் நீதிபதி ஆயிருக்கிறது சாதனையா? இதையெல்லாம் தாண்டி இத்தனை வழிகளுக்கு பிறகும் அவங்க தேர்வு எழுதி நீதிபதியாக இருக்காங்களே அது சாதனையான்னு கேட்கக்கூடிய அளவுக்கு அத்தனை சாதனைகளையும் அவர் நிகழ்த்தி காட்டியிருக்கிறார். இவர் செய்திருக்கக்கூடிய சாதனை அப்படிங்கிறது அவங்களுடைய குடும்பத்துக்கோ இல்லை அவங்களுடைய உறவினர்களுக்கோ அந்த சமுதாயத்துக்கு மட்டுமானதில்லை, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் இந்த மாதிரியும் நாம் முன்னேற முடியும், வழிகளை கடந்து சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய முன்னுதாரணமாக sripathy மாறியிருக்கிறார். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைவராலும், ஏன் ஒட்டுமொத்த இந்தியாவுமே போற்றக்கூடிய ஒரு நிலைக்கு அவர் உயர்ந்திருப்பது இனி வரக்கூடிய பல பெண்களுக்கு இது ஒரு முன்மாதிரியாக இருப்பார். அவங்களும் மேலே வரணும் அப்படிங்கிறதுக்கு பெரும் நம்பிக்கையையும் இவங்க விதைச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த பொதுவான மனநிலை, எப்படி இருந்தாலும் என் புள்ள படிச்சிடணும், படித்தா மேலே வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை சரியாக விதைத்து மேலே கொண்டு வருவதற்கு காரணமாக இருந்த அத்தனை பேருக்குமே இந்த நேரத்தில் ஒரு சந்தோஷப்படக்கூடிய தருணமாக இது மாறி இருக்கும். இதுதான்டா தமிழ்நாடு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு, இவங்க தாண்டா சிங்கப்பெண் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷப்படக்கூடிய செய்தியாக தமிழ்நாட்டுக்கே இந்த செய்தி மாறி இருக்கிறது அப்படின்னே சொல்லலாம்.